Hi friends, so இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்பானை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஒரு ஓவர்வியூவாக நம்ம இதில் சொல்லிடுவோம். இப்போ வந்து ஸ்பான் வந்து எப்படி வாங்கணும், அதை வாங்குறப்ப அதில் பார்க்க எப்படி இருக்கணும், அதே மாதிரி நம்ம எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணணும், அது என்ன டெம்பரேச்சரில் இருக்கணும், எந்த பொசிஷனில் இதை வைக்கணும், இது எந்த மாதிரி பொசிஷனில் வச்சுருந்தா இது வந்து அதில் லாங் லைஃப் வரும், எந்த டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணணும், எந்த இடத்துல இதை வச்சுருக்கணும், அதே மாதிரி பேக்கில் நம்ம போட்டதுக்கப்புறம் அதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், அது எல்லாமே ஸ்பானை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இப்போ நம்ம இந்த ஸ்பான் சி பிளாக் ஆகுது ஏதாவது சொல்லுங்கள். இந்த ப ஸ்பான் வந்து முந்நூற்றம்பது கிராம் பேக்கெட் இது. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து பேக் அந்த ஸ்பான் பார்த்து வாங்குறப்ப எப்படி வாங்கணும் அப்படின்னா, நல்லா டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்னா, நல்லா ஹார்டாக இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாலாம் வந்து அமுங்காது, நல்லா ஹார்டாக டெவலப்டாக ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும் இந்த பேக் எல்லாமே. இதெல்லாம் வந்து நல்லா மைஸ்லேட்டான ஸ்பான் பேக்ஸ் இதெல்லாம். இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த பேக் வாங்கி ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பேக் வந்து மஷ்ரூம் பேக் வந்து போட்டிருக்கணும். இது எந்த டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னா இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸில் வந்து ஆக்சுவலாக நம்ம காளான் பண்ணை எந்த டெம்பரேச்சரில் நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ அதே டெம்பரேச்சரில் நீங்கள் வந்து ஸ்பானை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நம்ம வந்து இந்த பேக்கை வாங்கி பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க முடியும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பேக் போட்டிருக்கணும். நீங்கள் வாங்குற பேக் எல்லாமே ஒரே நாள் அவங்க போட்டிருக்க மாட்டாங்க, வேறு வேறு டேட்டில் போட்டிருப்பாங்க. ஏர்லியராக எந்த பேக்கை வந்து போட்டிருக்காங்களோ அந்த பேக்கில் அந்த பேக்கில் இருக்க ஸ்பானை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். இது வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மைசிலியமோட க்ரோத்தும் பேக்லேருந்து வர ஈல்டும் வந்து உங்களுக்கு ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து சீக்கிரமாக ஈல்டு வரும், இன்னொரு இடத்துல வரத்துக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி ஈல்டு வர டைமில் வந்து நமக்கு வந்து மேலே நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். அந்த மாதிரி இல்லாமல் டேட் வழியாக நீங்கள் வந்து ஸ்பான் வாங்கி அந்த ஸ்பானை வந்து அந்த அன்னைக்கு பேக்கில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட க்ரோத் வந்து ஈவனாக இருக்கும், ஈல்டு வந்து நமக்கு ரெகுலராக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூட்டிங் ரூம்லேயே வந்து ஒரு சின்ன ஏரியா வந்து இதை ஸ்டோர் பண்ணுறதுக்காகன்னு வச்சுட்டோம்.
இதோ இங்கே தான் ஒளிச்சு இங்கே தான்.
ஸோ இந்த அந்த சைடு வந்து நமக்கு வந்து ரூட்டிங் ரூமில் பேக்ஸ், காளான் பேக் எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஏரியா வந்து நம்ம ஒர்க் ஸ்பேஸ்க்காக நீங்கள் இடத்துல ப்ளஸ் அதே நேரத்தில் நம்ம ஸ்பான் ஸ்டோர் பண்ணுறதுக்காகன்னு வச்சுட்டோம். இது வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி ட்ரே அந்த மாதிரி இதே நீங்கள் ஒரு கார்னரில் ரேக்கு மாதிரி அடிக்க அதில் ரேக்கில் அடிக்கிடலாம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பேக் வந்து நீங்கள் ஸ்பான் பேக் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப இந்த மாதிரி மடக்கி உருட்டி அந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. இதை வந்து நேராக இது எப்படி இருக்குதோ அப்படியே தான் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறப்ப வைக்கணும். ஏன்னா இந்த காட்டன் பிளக் மூலமாக தான் இது வந்து உள்ளே வந்து ப்ரீத் பண்ணி ஏரேஷன் உள்ள நடந்துக்கிட்டு இருக்கும். இதே நீங்கள் இப்படி மடக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா இது வந்து ப்ரீத் பண்ணுற கெப்பாசிட்டி இல்லாமல் போயிடும். ஸோ ப்ரீத் பண்ண முடியல அப்படின்னா உள்ளே இருக்கிற ஸ்பான் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழுகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால தான் என்ன ஆகும்னா நிறைய ஸ்டோர் இதில் வந்து இருக்கிற ஸ்பான் எல்லாமே மேக்ஸிமம் செத்துரும்.
அழுகுதில்லை, செத்து போயிடும்.
இதில் வந்து ஒருவேளை ப்ரீத் பண்ண முடியாமல் உள்ளே இருக்கிற செல்ஸ் எல்லாம் செத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த கலரில் இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. இதில் இது வந்து இது எப்போ வீரியம் விருலண்ட்டாக இருக்குதா இல்லையா எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து உள்ளே இருக்கிற க்ரோத் வந்து அப்படியே நின்று போய் உள்ளே இருக்கிற செல்ஸ் எல்லாமே சாக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து இது இதே மாதிரி நேராக ப்ளக் மேலே பார்த்த மாதிரி தான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுறதும் அப்படி தான் வைக்கணும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பல்காக போடுற டைமில் உங்களுக்கு லார்ஜ் ஸ்பேஸ் தேவைப்படும். அதுக்கு தான் ரேக்கு மாதிரி அடிச்சுக்க சொன்னோம். இல்லை இந்த மாதிரி கம்மியாக இது பண்ணுறப்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரேல கூட வச்சுக்கலாம். ஸ்பான் பார்த்து வாங்குறப்ப க்ரீன் மோல்டு அந்த மாதிரி இதெல்லாம் வளர்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கும். ஸோ ஸ்பான் செலக்ட் பண்ணி வாங்குறப்ப இதெல்லாமே நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பேக் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் நடக்குது, இதில் என்ன மாதிரிலாம் டிஃப்ரென்ஸ் வருது, அதெல்லாமே வந்து வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இது வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக ஆக்சுவலாக டூ டே நேற்று போட்ட பேக் இது.
நேற்று போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை.
ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு இந்த பேக்கில்.
இல்லையா? ஆகலை,
இன்னும் ஆகி முடிக்கலையா?
இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை.
ஆமாம், இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ஆறு மணி வந்துச்சுன்னா தான் இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிரும். ஸோ அதுக்குள்ளேயே வந்து நமக்கு என்னென்ன சேஞ்சஸ்லாம் தெரியுதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து புதுசாக போட்ட விதை. இந்த இந்த விதை வந்து இன்னும் உங்களுக்கு வந்து இதாக அப்படியே தான் இருக்கும். பட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மோசஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. Which means அப்படின்னா என்னென்னா அந்த கிளஸ்டர் அப்படிங்க, கிளஸ்டர் ஆஃப் ஃபங்கஸ் அதை வந்து உங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா இதோட டெவலப்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ப்ரூஃப்.
ஏன்னா இது வந்து விகராக இருக்குது, அதை சொல்லிடு.
ஸோ இந்த அது வந்து இது எல்லாமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற அந்த ஸ்பானோட வெரைட்டியை பொறுத்து தான் வந்து இதெல்லாமே இருக்கும். ப்ளஸ் நம்ம ரூம் டெம்பரேச்சர் எப்படி இருக்குது, நம்மளோட ஷெட்டுக்குள்ளே நீங்கள் எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறீங்கிறது வந்து இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை பொறுத்து தான் வந்து இந்த க்ரோத் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து இது அப்படியே போட்டதா, இது டூ டேஸ் ஆன பேக்.
ரெண்டு நாள் ஆச்சு. இல்லை இல்லை, இல்லை, இது எல்லாமே நேற்று போட்டது.
ஆ ஆ
அடுத்த லைன் தான் முந்தா நேற்று. ம் ரெண்டு நாள் தான் வச்சது.
ஸோ இது வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி போட்ட பேகு. ஸோ இந்த பேகுக்கும் இந்த பேகுக்கும்
டூ டேஸ் இல்லை, இது நேற்று, அது முந்தா நேற்று, அவ்வளோதான்.
ஓ ஒரு நாள் தான் ஆச்சா?
ஒரு நாள் தான் ஆச்சு.
ஓகே. இது வந்து
நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு, இருபத்தி நாலு மணி நேரம்.
ம் ஸோ இந்த பேகுக்கும் இந்த பேகுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா பாருங்கள். இது வந்து போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக போகுது. பட் இது போட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்குது. ஸோ இதுக்கான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்த்தோன்னே நல்லா தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து அந்த கிளஸ்டர் எப்படி ஃபார்ம் ஆயிருக்குது அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து உங்கள் பேக் நல்லா ஹெல்த்தியாக நான் வளர்கிறதுக்கான ப்ரூஃப்ஸ் தான் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வளர்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக மைசலம் வந்து வைக்கோல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு வந்து ஃப்ரூட்டிங் பாடி வரதுக்கான சான்சஸ் ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே இந்த டிஃப்ரென்ஸ் இவ்வளோ ஸ்பீடாக விகராக க்ரோ வளர்கிறதுக்கான காரணம் வந்து என்னென்னா இந்த ஸ்பானோட அந்த வளர்ப்பு திறன் தான் அதோட அது வந்து அவ்வளோ வீரியமாக இருக்கிறதுனால தான் அது வந்து போட்ட அந்த டொ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேப்லேயே வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ க்ரோத் டிஃப்ரென்ஸ் வந்து அது காட்டியிருக்குது. ஸோ நீங்கள் ஸ்பான் பார்த்து வாங்குறப்ப இந்த மாதிரி விகரான சீட்ஸ் எல்லாம் இருக்குதா, எவ்வளோ இருக்கும், எவ்வளோ நாளில் நீங்கள் வந்து அந்த ஸ்பான் வாங்கினதுலேருந்து எவ்வளோ நாளைக்குள்ள நீங்கள் அந்த பேக் போட்டிருக்கிறீங்க, அவங்க அந்த ஸ்பானை இனாக்குலேட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் விதை வாங்குறப்ப வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம்.
அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் நாங்கள் எழுதியிருப்போம் அதில்.
யார் பேக் போட்டது, என்ன, எந்த டேட்டு, என்ன க்ளோ வெரைட்டி.
வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குல்ல, ஒரு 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 லேபில்
ஆமாம், ஸோ எங்களோடது வந்து என்னென்னா இப்போ ஒரு ட்ரையல் பர்பஸ்க்காக நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம அதில் போட்டுட்ருக்குறோம். ஸோ இப்போ இதிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஆர் அப்படிங்கிற, ஆனால் ஃப்ளோரிடா ஸ்பீசிஸ் தான். ஸ்பீசிஸ் நாங்கள் மாற்றலை, ஸ்பீசிஸ் ஒரே ஸ்பீசிஸ், பட் வெரைட்டி மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கிறோம். இது பார்த்துட்டிங்கன்னா ஆறுங்கிற வெரைட்டியில் போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஒய் அப்படிங்கிற வெரைட்டியில் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து நாங்கள் ஒவ்வொரு வெரைட்டி அவங்க நம்ம ஏரியாவுக்கு எது வந்து ஜாஸ்தியாக வந்து வளருது, எது வந்து விகரசாக வளருது, எது நல்லா வருது, இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ஒரு ட்ரையல் பர்பஸ்க்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நம்ம வாங்கி போட்டிருக்கிறோம். உங்களோட ஏரியாவில் நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ட்ரையல் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து பெரிய பண்ணையாக வந்து போடணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது இந்த டெஸ்ட் ட்ரையல்லே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த வெரைட்டி வந்து நம்ம ஏரியாவுக்கு நல்லா வளரும், நம்ம இவ்வளோ டெம்பரேச்சர் இவ்வளோ ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணால் இவ்வளோ வளரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பெருசாக போடுறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் வந்து நீங்கள் முன்னாடி எடுத்து வைக்க முடியும் ஈஸியாக, உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் இருக்கும். அதுக்காக தான் வந்து நாங்கள் சொல்கிறோம். இதில் வந்து நல்லா காஞ்ச பேகு, இதுக்கு ஒரு நாள் முன்னாடி போட்ட பேக்லேயே பாருங்களேன் எவ்வளோ வாட்டர் ட்ராப்லெட்ஸ் வந்து அந்த பேக்கோட அவுட்டரில் டெபாசிட் ஆயிருக்குன்னு.
அது அது வந்து ப்ரீத் பண்ணுறதுனால.
ஸோ இது எதனால நடக்குது அப்படின்னா இது வந்து ப்ரீத் பண்ணுறப்ப இதோட கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே உள்ளேயே தான் இருக்கும். அது எல்லாமே வந்து கண்டென்ஸ் ஆகி தண்ணி வாட்டர் மாலி வாட்டர் இதாக மா ஸ்டோர் ஆகிக்குது. இதுவே நம்ம நம்மளோட வைக்கோலும் இன்னும் ஈரமாக இருந்து இதுவும் ப்ரீத் பண்ணுறப்ப வாட்டர் இதாச்சுன்னா அதில் தான் வந்து வாட்டர் நிறைய பேருக்கு வந்து சைட்லலாம் டெபாசிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி சைடில் டெபாசிட் ஆகிறதுனால என்ன ஆகும்னா அந்த மைசிலியமோட க்ரோத் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ நாங்கள் இந்த க்ரோத் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது இந்த ரூட்டிங் ரூமில் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ நாங்கள் மெயினாக போட்டிருக்கிறோம். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஸ்பான் வாங்குறப்ப புதுசாக காளான் பண்ணை ஆளுகள் எல்லாமே இந்த ஸ்பான் வாங்குறப்ப இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்பான் எப்படி வாங்கணும், என்ன டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணணும், அதை எப்படி ஸ்டோர் வைக்கணும், இது டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒருவேளை க்ரோத் வர டைமில் வந்து இது இப்படி வளருது, ஏன் இப்படி வருது, ஏன் இப்படி வருமா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் நிறைய பேருக்கு வரும். அது மாதிரி டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எல்லாமே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ புதுசாக வர காளான் பண்ணை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.